நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் இருபத்தொன்று. பயிற்சிக்காக ஹிந்தியில் வாரத்தின் நாட்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. ரவிவார் ஞாயிற்றுக்கிழமை, சோம்வார் திங்கட்கிழமை, மங்கள்வார் செவ்வாய்க்கிழமை, புத்வார் புதன்கிழமை, குருவார் வியாழக்கிழமை, சுக்கிரவார் வெள்ளிக்கிழமை, சனிவார் சனிக்கிழமை. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் இருபத்தொன்று. பயிற்சிக்காக ஹிந்தியில் வாரத்தின் நாட்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. ரவிவார் ஞாயிற்றுக்கிழமை, சோம்வார் திங்கட்கிழமை, மங்கள்வார் செவ்வாய்க்கிழமை, புத்வார் புதன்கிழமை, குருவார் வியாழக்கிழமை, சுக்கிரவார் வெள்ளிக்கிழமை, சனிவார் சனிக்கிழமை. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் இருபத்தொன்று.
பயிற்சிக்காக ஹிந்தியில் வாரத்தின் நாட்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. ரவிவார் ஞாயிற்றுக்கிழமை, சோம்வார் திங்கட்கிழமை, மங்கள்வார் செவ்வாய்க்கிழமை, புத்வார் புதன்கிழமை, குருவார் வியாழக்கிழமை, சுக்கிரவார் வெள்ளிக்கிழமை, சனிவார் சனிக்கிழமை. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோ.